இந்திய சினிமாவில் பிரபலமான நடிகைகளில் ஒருவர் shrutihaasan. கமல்ஹாசனின் மகளான இவர் நடிகை மற்றும் பின்னணி பாடகியாக தனக்கென்று தனி இடத்தை உருவாக்கினவர். சூர்யா, விஜய், அஜித் என பல முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து நடித்துள்ளார். அத்துடன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் இணைந்து கூலி திரைப்படத்தில் நடித்திருக்கின்றார். இப்படம் ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆக இருக்கின்றது. நடிகை shrutihaasan இதுவரை பல காதல் தோல்விகளை சந்தித்திருக்கின்றார் என கூறப்படுகின்றது. மிச்சல் ஹோசல், சாந்தனு ஹசாரிகா ஆகியோருடன் காதல் முறிவு ஏற்பட்டுள்ளது. நடிகர் சித்தார்த்துடனும் காதல் முறிவு ஏற்பட்டதாக கிசுகிசுக்கப்படுகின்றது. ரசிகர்களின் மனம் கவர்ந்த நாயகியாக இருக்கும் shrutihaasan திருமணம் குறித்த கேள்விக்கு பதிலளிக்காமல் தவித்து வந்த நிலையில் தற்போது அது குறித்து தனது மனம் திறந்து பேசியிருக்கின்றார். காதலிப்பது பிடிக்குமானால் இதுவரை எனக்கு மிகவும் பிடித்தமான ஒருவரை சந்திக்கவில்லை. திருமணத்தை பற்றி யோசித்ததும் இல்லை, ஆர்வமும் இல்லை. ஆனால் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது என கூறியிருக்கின்றார். திருமணம் குறித்து shrutihaasan பேசியது தற்போது இணையத்தில் ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகின்றது.